திருவாரூர் மாவட்டம் முழுவதும் பல கோடி ரூபாய் அளவிற்கான போலி உரங்கள் புழக்கத்தில் இருந்து வருவதாகவும், இதுகுறித்த ஆதாரங்களுடன் அரசு அதிகாரிகளுக்கு புகார் தெரிவித்தும் போலி உரங்கள் விற்பனை செய்யும் கடையினருக்கு ஆதரவாக அரசு அதிகாரிகள் ஆதரவாக இருப்பதாக குற்றம் சாட்டி இன்று திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற விவசாயிகள் குறைதீர்க்கும் நாள் கூட்டத்தில் போலி உரங்களுடன் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட விவசாயிகள் பின்னர் கூட்டத்திலிருந்து வெளிநடப்பு செய்து மாவட்ட ஆட்சியர் அலுவலக நுழைவு வாயில் முன் முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். விவசாயத்தை பிரதான தொழிலாக கொண்டுள்ள திருவாரூர் மாவட்டத்தில் தற்போது சம்பா மற்றும் தாளடி நெல் சாகுபடி பணியில் விவசாயிகள் ஆர்வமுடன் ஈடுபட்டு வருகின்றனர். குறிப்பாக தற்போது நடவு செய்யப்பட்டுள்ள இளம் பயிர்களின் வளர்ச்சிக்கு அடி உரமாக டிஏபி உரமிடுவது அவசியம். அந்த வகையில் தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் வழங்கும் சங்கங்கள் மூலம் விவசாயிகளுக்கு போதுமான அளவு உரம் வழங்கப்படாத நிலையில் விவசாயிகள் தத்தம் பகுதியில் உள்ள தனியார் உரக்கடைகளை நாடி உரங்களை வாங்கி வருகின்றனர். இதன்படி கடந்த வாரம் கோட்டூர் அருகே உள்ள கோமலப்பேட்டை எனும் கிராமத்தில் விவசாயி ஒருவர் ஒரு மூட்டை டிஏபி உரத்தர் ரூபாய் ஆயிரத்தி நானூறுக்கு வாங்கி சென்றுள்ளார். பிரபல உர நிறுவனங்களின் பெயரில் அச்சு அசலாக உருவாக்கப்பட்ட டிஏபி உரமூட்டையினை அவிழ்த்து பயிருக்கு உரம் தெளிக்க முற்பட்டபோது போலியான உரம் என்பது விவசாயிக்கு தெரியவந்துள்ளது. மேலும் அந்த உரத்தை தண்ணீரில் கரைத்து பார்த்தபோது களிமண் என்ன கண்டறிந்த விவசாயி போலி உரம் குறித்து அருகிலிருந்த விவசாயிகளிடமும் மாவட்ட வேளாண் துறை அதிகாரிகளுக்கு தகவல் தெரிவித்தார். இந்நிலையில் கோமலப்பேட்டை கிராமத்தில் உள்ள தனியார் உரக்கடையினை பெயரளவிற்கு ஆய்வு செய்த வேளாண் அதிகாரிகள் போலி உர விற்பனை கடை உரிமையாளர் மீது வேளாண் அதிகாரிகள் எந்தவித நடவடிக்கையும் உறுதியாக மேற்கொள்ளாததால் மீண்டும் அக்கடை உரிமையாளர் போலி உரங்களை தங்கு தடையின்றி விற்பனை செய்ய தொடங்கினார். இதேபோன்று மேலப்பனையூர், கீழமருதூர், நல்லூர், அஷேசம், வாட்டார், தலையாயமங்கலம் உள்ளிட்ட மாவட்டம் முழுவதும் முப்பத்தி ஏழுக்கும் மேற்பட்ட தனியார் உரக்கடைகளிலும் இத்தகைய போலி உரங்கள் விற்பனை செய்து வருவதாக விவசாயிகளிடமிருந்து குற்றம் சாட்டி எழுந்துள்ளது. மேலும் மாவட்டம் முழுவதும் சுமார் ரூபாய் ஒரு கோடிக்கு மேல் போலி உரங்கள் புழக்கத்தில் உள்ளதாகவும் குற்றம் சாட்டும் விவசாயிகள் இதுகுறித்து மாவட்ட ஆட்சியர் உரிய நடவடிக்கை எடுத்து போலி உரங்களை விற்பனை செய்யும் கடை உரிமையாளர்களை கைது செய்தும் இதற்கு உடந்தையாக இருந்து வரும் அதிகாரிகள் மீதும் நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி இன்று திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற மாதாந்திர விவசாயிகள் குறைதீர்க்கும் நாள் கூட்டத்தில் போலி உரங்களுடன் வந்த விவசாயிகள் கூட்ட அரங்கில் மாவட்ட ஆட்சியர் முன்பு அரசுக்கு எதிராக கண்டன முழக்கங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் கூட்டத்தில் அரசு அதிகாரிகள் போலி உரம் விற்பனை சம்பந்தமாக உரிய விளக்கம் அளிக்காத நிலையில் விவசாயிகள் கூட்ட அரங்கிலிருந்து போலி உர விற்பனையை கண்டித்து முழக்கங்களை எழுப்பியவாறு வெளிநடப்பு செய்து மாவட்ட ஆட்சியர் நுழைவு வாயில் முன் போலி உரமூட்டைகளுடன் முற்றுகையிட்டு தரையில் அமர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் திருவாரூர் மாவட்டத்தில் மட்டுமல்லாது தமிழகம் முழுவதும் பிரபல நிறுவனங்களின் பெயரில் போலி உரங்கள் விற்பனை செய்வதை தமிழக முதல்வர் தலையிட்டு சட்டப்பூர்வ நடவடிக்கை எடுக்க வேண்டும், போலி உரம் விற்பனை செய்யும் கடை உரிமையாளரை கைது செய்ய வேண்டும், இதனை அனுமதித்த வேளாண் அதிகாரிகள் மீதும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என போராட்டத்தின் போது விவசாயிகள் வலியுறுத்தினார். இதனைத் தொடர்ந்து காவல்துறையினர் போராட்டத்தில் ஈடுபட்ட விவசாயிகளுடன் பேச்சுவார்த்தை நடத்திய நிலையில் விவசாயிகள் போராட்டத்தை கைவிட்டு கலைந்து சென்றனர்.
மேல நடவடிக்கை எடுப்பாங்க.
மேல நடவடிக்கை எங்களுக்கு வந்து ஒண்ணும் இல்ல. உணவு இதே வேளாண் துறை அமைச்சர் இருக்காங்கல்ல, இங்க வந்து இதை வந்து நேரடியாக ஆய்வு பண்ணட்டும். வேளாண் துறை அமைச்சரை நம்புறோம். அது வரைக்கும் நாங்க இங்கே தான் உட்கார்ந்துருப்போம் மேடம்.
இல்லைங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க, ஆய்வுக்கு அனுப்பியாச்சு, உங்க நடவடிக்கை எடுத்தாச்சு.
ஓகே, அதெல்லாம் எங்க இங்க போலி உரம் வாங்கினவங்களாம் விட்டுருங்க மேடம்.
வாங்க,
நாங்க இந்த போலி உரம் வாங்கி அடிச்சிருக்கவங்கள வேணா நீங்க கைது பண்ணுங்க.
மேடம், எங்கள்கிட்ட வாங்கினதுக்கு என்ன கேஸ், என்ன எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க சொல்லுங்க.
எல்லாரையும் போலி உரம் வாங்கி அடிச்சிருக்கவங்கள எங்களை வேணா நீங்க கைது பண்ணுங்க.
எங்களுக்காக எந்த எஃப்ஐஆர் போடல மேடம். அவங்க குடோன்ல இல்ல மேடம்.
கோட்டூர் காவல் நிலையத்துல வழக்கு போட்டாச்சு. நீங்க கொடுத்த புகாருக்கு வழக்கு போட்டு
வழக்க
எங்க எஃப்ஐஆர்
விசாரணை
போட்டு
காப்பி வாங்குங்க, எஃப்ஐஆர் காப்பி வாங்குங்க,
இருக்குது, விசாரணையில இருக்குது.
ஏன் கோர்ட்டுக்கு ஏன் இது நாள் வரைக்கும் ஏன் கோர்ட்டுக்கு போகல?
எஃப்ஐஆர் காப்பி வாங்குங்க.
நீங்க போய் கேட்டாதான் கொடுப்பாங்க.
கோர்ட்டுக்கு போகல. திருவாரூர் மாவட்டத்துல வந்து தொடர்ந்து பெய்யற கனமழைனால ரெண்டு வருஷமா எங்களுக்கு வந்து வாழ்வாதாரம் இழந்து நிக்கிறோம். எந்தவித ஒரு நிவாரணமும் இந்த விவசாயிகளுக்கு யாருக்கும் கிடைக்கல. நாங்க உரம் வாங்கி அடிக்க போற இடத்துலயும் பெரிய ஒரு முறைகேடு இருக்கு. உரம் வந்து வெறும் மண்ணை மண்ணு உருண்டையில கலர் பவுடரை தயாரிச்சு பிரபல ஒரு மூணு மூணு நிறுவனத்து போலி நிறுவனத்து மேல இங்க திரு திருவாரூர் மாவட்டத்துல மட்டும் முப்பத்தி ஏழு கடையில வந்து இந்த போலி உரத்தை வந்து விக்கிறாங்க கடையில. அதை நாங்க வந்து பதினெட்டாம் பதினெட்டு நாளைக்கு முன்னாடியே காவல்துறையிலேயே நாங்க கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டோம். இது வரைக்கும் நடவடிக்கை வந்து சரிவர எடுக்கல. அவங்க நடவடிக்கை எடுக்கிறாங்க, இது வரைக்கும் சரிவர எடுக்கல. அந்த வாங்கின விவசாயிகள்கிட்ட போய் அந்த ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பது ரூபாய் பணத்தை ரிட்டர்ன் பண்றாங்களே ஒழிஞ்சு அவங்க பயிரெல்லாம் சுத்தமா சரியான ஒரு வளர்ச்சியே இல்லை, எல்லாமே கீழே அழிஞ்சு போச்சு. அந்த அளவுக்கு பயிர் இருக்குது. அதனால அந்த பயிரை பாதிச்ச இந்த உரம் வாங்கி போலி உரம் ஏமாந்த திருவாரூர் மாவட்டத்தை மட்டும் சொல்ல, தமிழ்நாட்டுல ஏகப்பட்ட பேர் இந்த போலி உரத்தை வாங்கி ஏமாந்தவங்களுக்கெல்லாம் உடனடியா முதலமைச்சர் வந்து முப்பத்தி நாலாயிரத்தி ஐநூறு ரூபாய் நிவாரணம் கொடுத்தீங்கன்னாதான் இந்த விவசாயிகள் எல்லாம் காவந்தாய் வருவாங்க. ஏகப்பட்ட பேர் கடன் தொல்லையில கடனை வாங்கி கட்ட முடியாம இருக்கும். அந்த அதுவும் இல்லாம இந்த மண்ணால வெறும் மண் உருண்டை, அது ஒரு ஐம்பது ரூபாய்க்கு கூட அதை வாங்காத அந்த மண் உருண்டைய அந்த அந்த போலி நிறுவனங்கள்லாம் கொண்டாந்து என்ன பண்றாங்கன்னா இந்த இங்க உள்ள உரக்கடைக்கெல்லாம் வெறும் ஐநூத்தி நாற்பது ரூபாய்க்கு தான் விற்கிறாங்க. அந்த ஐநூத்தி நாற்பது ரூபாய் விற்கிறதோட இல்லாம அந்த ஐநூத்தி நாற்பது இவங்க என்ன பண்றாங்கன்னா இந்த கடைக்காரவங்க எல்லாம் ஆயிரத்தி முன்னூத்தி முன்னூத்தி ஐம்பது ரூபாய்க்கு விற்கிறாங்க. ஒரு மூட்டைக்கு எண்ணூறு ரூபா லா எண்ணூறு ரூபா லாபம். அப்ப அதே அதையும் இல்லாம அதுல வந்து ஒரு பக்கெட் வாளியும் கொடுக்குறாங்க, அதை எண்ணூறு ரூபாய்க்கு வாங்கிக்கங்கன்ட்டு. அப்ப ஒரு மூட்டை விற்கிற கடைக்காரவங்களுக்கு ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுத்தா அவங்க ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் லாபம் இருந்தா அவங்க எல்லாம் மிகப்பெரிய ஒரு கோடீஸ்வரர்கள் ஆயிட்டாங்க. நாங்க இப்ப விவசாயம் பண்ற நாங்கெல்லாம் பிச்சை எடுக்கிற நிலைமை வந்துட்டு எல்லாத்தையும் சொல்றேன். இதே வந்து அரசு அரசா இருக்கட்டும், காவல்துறையா இருக்கட்டும், ஒரு சாதாரண ஒரு கள்ளச்சாராயம் பிடிச்சாங்கன்னா இருபத்தி நாலு மணி நேரத்துல சார்ஜ் ஷீட் கொடுத்தா அவங்கள கொண்டு அரெஸ்ட் பண்றாங்க. இதே போலி உரம் பதினெட்டு நாளா வச்சிருக்கிறது, இது வரைக்கும் கொண்டு யார் நீதிமன்றத்துல ஒப்படைக்கல. அந்த நிறுவனம் யாரு யாரு அவங்கள வந்து காவந்து பண்றதுக்கு ஏதோ அரசியல் பின்புலம் இருக்கா? இதையெல்லாம் வந்து முதலமைச்சர் வந்து உடனடியா நடவடிக்கை எடுக்கணும். தயவு செய்து மன்றாடி அனைத்து மீடியா கிட்டையும் கேட்கிறோம். இதை வந்து இந்த முத முதலமைச்சருக்கு இந்த செய்தியை கொண்டு சென்றீங்கன்னா தான் நாங்க விவசாயிகள்லாம் எங்களை காவந்து பண்ண முடியும். நாங்க காவந்தோட இருப்போம்ங்கிறத வந்து நாங்க அனைத்து விவசாய
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.